முன்னொரு காலத்துல பாண்டவர்கள் காமியுகா வனத்துல வந்து ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது பாண்டவர்கள் வனவாசம் போயிருந்த சமயம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பீமனுக்கு வந்து பொழுது போகல. வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்தை விட்டுட்டு யாருக்கிட்டையும் சொல்லிக்காம காட்டுக்குள்ள போக கிளம்பிட்டாரு. அவருடைய பயணம் தொடங்குது ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள. அந்த காடு கந்தர்வர்கள், எச்சர்கள், முனிவர்கள் வந்து போற இடம். காட்டோட நிலைமையை பத்தி தெரியாத அவரு தொடர்ந்து தன்னுடைய கதாயுதத்தால மிருகங்களை வேட்டையாடிட்டு தன்னுடைய பலத்தை காட்டிக்கிட்டு அத்தனை மிருகங்களையும் அழிச்ச ஒரு கர்வத்தோட நடந்து போறாரு. அவரு ரொம்ப தூரம் போயிட்டாரு. அங்க பார்த்தா ஒரு குகை இருந்துச்சு. சரி, அப்படி என்னதான் இந்த குகைக்குள்ள இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குகை வாசல் கிட்ட போனாரு. அங்க போனா அவருக்கு தெரியாது அங்க ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்குன்னு. ஆமாங்க, அந்த குகைக்குள்ள ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒண்ணு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது தக தகன்னு கண்கள்ல நெருப்போட யார் வந்தாலும் அவங்கள இரையாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்துச்சு. அந்த மலைப்பாம்போட மூச்சு காத்து அந்த காட்டுக்குள்ளேயே எதிரொலித்தது. பீமனுக்கு ஒரே ஆர்வம், அப்படியே உள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்க. அவர் குகை வாசல்ல கால் வச்ச அடுத்த நொடி மலைப்பாம்பு அவரை இறுக சுத்தி வளைச்சிருச்சு. அவருக்கு அந்த நொடி தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரியல. எவ்வளவு பெரிய பலசாலினா, எத்தனை காட்டு மிருகங்கள் யானைகளை சாதாரணமா வேட்டையாடி இருக்கேன், ஆயிரம் யானைகள் பலம் கொண்டனா இப்படி ஒரு பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்டேனேன்னு நினைக்கிறாரு. தன்னோட மொத்த பலத்தையும் திரட்டி அந்த பாம்பை அழிச்சு வெளியே வர முயற்சி செய்யறாரு. ஏ பாம்பே, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? என் பலம் என்னன்னு தெரியாம என்னை இப்படி கட்டி போட்டிருக்க, இரு உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு கோபமா கத்துறாரு. ஆனா அவரால முடியல. பலம் இழந்தவரா உணர்றாரு. இந்த பாம்பு கிட்ட நம்ம வீரமும் பலமும் எடுபடாது போலிருக்கே, ஐயோ நம்ம கர்வத்தால இந்த பாம்பை அழிச்சிடலாம்னு நினைச்சோமே, இது என்ன என்னால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த பாம்பு கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. பாம்பே, என்னை ஏன் சுத்தி வளைச்ச, என்னை விடு அப்படின்னு பணிவான குரல்ல கேக்குறாரு. அதுக்கு அந்த பாம்பு, இல்ல இல்ல, நான் உன்னை இன்னைக்கு என்னோட உணவாக்கிக்க போறேன், அதுக்கு தான் உன்னை சுத்தி வளைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பீமனுக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த அதிர்ச்சியை மறைச்சிட்டு பீமன் சொல்றாரு, நான் பாண்டு மகாராஜாவோட புதல்வன், என்னோட பேரு பீமன், என்னுடைய அண்ணன் தான் தர்மத்துக்கு பேர் போனவர், அவரோட பேரு யுதிஷ்டிரன். நான் உனக்கு இரையாக போறதை நினைச்சு வருத்தப்படலை. ஆனா நான் இல்லாம என் கூட பிறந்த மத்த பாண்டவர்கள் அப்புறம் என்னுடைய மனைவி திரௌபதி எப்படி இருக்க போறாங்கன்னு தெரியல, அவங்கள நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நான் ஆயிரம் யானைகள் பலம் கொண்ட பலசாலி, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான காட்டு மிருகங்களை அடிச்சு கொண்டிருக்கேன். ஆனா என்னால உன்னை ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி இருக்க நீ சாதாரண பாம்பா இருக்க முடியாது, நீ யாருன்னு உண்மையை சொல்லு அப்படின்னு பணிவோட கேக்குறாரு. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் யுதிஷ்டருக்கு மனசுல ஏதோ ஒரு சலசலப்பு, ஏதோ சரியில்லை அப்படின்னு உணர்றாரு.
அதை உறுதிப்படுத்துற விதமா அங்க பலமா காத்தடிக்குது. பறவைகள் எல்லாம் அந்த ஆசிரமத்தை சுத்தி வேகமா பறக்குது. ஏதோ தவறு நடந்துருச்சு அப்படின்னு யோசிச்சு மத்த பாண்டவர்களை பாக்குறாரு. அங்க அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இருக்காங்க. ஆனா பீமனை மட்டும் காணோம். உடனே திரௌபதியை கூட்டி கேக்குறாரு, திரௌபதி, பீமனை காணோம், அவன் எங்க போனான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. திரௌபதி சொல்றாங்க, எனக்கு தெரியல, ஆனா காலையில இருந்து அவரை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு திரௌபதி சொல்லவும் அவருக்கே தெரிஞ்சிருச்சு பீமனுக்கு தான் ஏதோ ஆபத்துன்னு. சரி, நான் போய் பீமன் எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வரேன், அது வரைக்கும் நீங்க பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவர் காட்டுக்குள்ள பீமனோட கால் தடத்தை பார்த்துட்டு அதுலயே பயணம் செய்யறாரு. அவர் போற வழியிலலாம் நிறைய மிருகங்கள் பீமனுடைய கதாயுதத்தால இறந்து கிடக்கிறத பாக்குறாரு. கடைசியா பீமனோட கால் தடம் இருந்த குகவாசலுக்கு வந்தாரு. அங்க குகவாசல்ல தன்னுடைய தம்பி பீமனை மலைப்பாம்பு சுத்தி வளைச்சிருக்கிறத பாக்குறாரு. ஆனா இங்க பீமன் மாதிரி தர்மன் கோவப்படல. அதுக்கு மாறா பீமன் கிட்ட சொல்றாரு, பீமா, ஆயிரம் யானைகள் பலத்துக்கு சமமானவே நீ. உன்னையே இந்த பாம்பு பிடிச்சு வச்சிருக்கு, அது உன்னை விட பெரிய பலசாலியா தான் இருக்கும். இந்த பாம்பு யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அண்ணா, அதைத்தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு பீமன் சொல்லவும் தர்மர் பாம்பை பார்த்து கேக்குறாரு, உனக்கு என்ன வேணும், நீ யார், என் தம்பியை விடு அப்படின்னு ரொம்ப மரியாதையோட கேக்குறாரு. இப்பதான் அந்த பாம்பு தான் யாரு அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்குது. நான் தான் சந்திர வம்சத்துல பிறந்த உங்களுடைய மூதாதையரான நகுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டேன் அப்படின்ற கதையை சொல்ல ஆரம்பிக்குது. முன்னொரு காலத்துல நான் சீரும் சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தேன். என்னுடைய புகழ் எட்டு திக்கும் பரவி இருந்தது. என்னுடைய வலிமையும் அந்த மாதிரி தான். என்னுடைய புகழ் பூலோகம் மட்டும் கிடையாது, தேவலோகம் வரைக்கும் பரவி இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் தேவர்களுடைய தலைவன் இந்திரன் ஒரு அசுரனை கொன்ற பாவத்திற்காக பிரம்மாத்திய தோஷம் அவருக்கு ஏற்படுது. அந்த பாவத்தை கழிக்க பிரம்ம தேவருடைய ஆலோசனைப்படி பூலோகம் வந்து தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. இப்போ இந்திர பதவி காலியா இருந்துச்சு. மத்த தேவர்கள் எல்லாம் தன்னுடைய தலைவரான இந்திரன் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் போய் தேவர்களோட தலைவனான பிரகஸ்பதி கிட்ட ஆலோசனை கேட்கிறாங்க. அப்ப பிரகஸ்பதி சொல்றாரு, பூலோகத்துல நகுஷன்னு ஒரு மன்னன் இருக்கான். அவன் ஆயிரக்கணக்கான அஸ்வமேத யாகம் பண்ணி பல வேதங்களை கத்து தெரிஞ்சு சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். அவன் இங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு. உடனே மத்த தேவர்கள் எல்லாம் பூலோகத்துக்கு வந்து நடந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. அப்படியே என்னை தேவலோகத்துக்கு கூட்டிட்டு போய் இந்திரனுடைய நாற்காலியில உட்கார வச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. நானும் நல்லா தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தேன். எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருந்துச்சு. இந்திர பதவி கிடைக்கிறதெல்லாம் சும்மாவா? அதுவும் ஒரு சாதாரண மனுஷனுக்கு. இது வரைக்கும் எந்த மனுஷனுக்குமே கிடைக்காதது எனக்கு கிடைச்சது. ஆரம்பத்துல நல்லா தான் வழி நடத்திட்டு இருந்தேன். அங்க இருந்த அப்சுரசுகளை எனதாக்கிக்கிட்டேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்திரனோட மனைவியான இந்திராணியும் என்னுடைய கண்ணில் பட்டாங்க.
இப்படி ஒரு அழகான பெண்ணா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனேன். இந்திரனுடைய இடத்துல இப்ப நான் தான் இருக்கேன், அதனால நீ எனக்கு தான் அப்படின்னு என்னுடைய ஆசையை அந்த இடத்துலயே வெளிப்படுத்தினேன். இதை கேட்ட இந்திராணிக்கு என்ன செய்யறதுனே தெரியல, என்னை ஏத்துக்கவும் முடியல. எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்திராணிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. பிரகஸ்பதி கிட்ட போய் ஆலோசனை கேட்கறாங்க. அதுக்கு பிரகஸ்பதி சொல்றாரு, நான் உன் மனைவியாக சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுன்னு சொல்றாரு. அதுக்கு உடனே இந்திராணி, என்ன சொல்றீங்க பிரகஸ்பதியாரே, உங்ககிட்ட உதவி கேட்க வந்தா நீங்களே இப்படி சொல்லலாமா அப்படின்னு ஆச்சரியமாறாங்க. அதுக்கு பிரகஸ்பதி சொல்றாரு, நீ ஒன்னும் பயப்படாத, நகுஷன் கிட்ட நீ சப் ரிஷிகளால பல்லக்குல தூக்கப்பட்டு என்னுடைய அரண்மனையை சுத்தி வந்தா நீ சொன்னதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்றாரு. அப்படி சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு இந்திராணி கேக்குறாங்க. நீ போய் இதை மட்டும் சொல்லு, மத்ததெல்லாம் அதுவா நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. இதை கேட்டுட்டு இந்திராணி என்கிட்ட வந்து, சப்ரிஷிகளால பல்லக்குல தூக்கப்பட்டு எப்ப என்கிட்ட வர்றீங்களோ அப்ப நான் உங்களுக்கு மனைவி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதை கேட்கவும் எனக்கு ஒரே சந்தோஷம். இந்திர பதவியும் கிடைச்சிருச்சு, இந்திராணியும் கிடைக்க போறாங்க அப்படின்னு ரொம்பவே பெருமைப்பட்டேன். சப்ரிஷிகளை அழைச்சி என்னை பல்லக்குல தூக்கிட்டு இந்திராணியோட அரண்மனைக்கு போங்க அப்படின்னு சொன்னேன். நான் தான் தேவலோகத்துடைய தலைவனாச்சே. உடனே சம்மதம் தெரிவிச்சு என்னை பல்லக்குல தூக்கிட்டு போனாங்க. இந்த சப்ரிஷிகள்ல ஒருவரான அகத்தியர் குள்ளமா இருப்பாரு. அவரால் மற்ற ரிஷிகள் மாதிரி வேகமா நடக்க முடியல. அவரு மெதுவா நடந்து போனதுனால மற்ற ரிஷிகளும் அவருக்கு ஏத்த மாதிரி மெதுவா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்ப பல்லக்குல இருக்கிற எனக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற கர்வம் அதிகமாச்சு. அதனால ஆணவம் தலைக்கேறி சீக்கிரமா போங்க அப்படிங்கிறத சமஸ்கிருதத்துல சர்ப்பம் சர்ப்பம் அப்படின்னு சொல்லி என்னுடைய கைகளையும் கால்களையும் ஆட்டி சொல்றப்ப என்னுடைய கால் அகத்திய முனிவர் மேல பட்டுருச்சு. இதனால கோபம் அடைஞ்ச அகத்திய முனிவர், ஆணவம் தலைக்கேறிய நகுஷனே, சர்ப்பம் சர்ப்பம்னு சொல்லிதானே என் மேல உன்னுடைய கால் பட்டது, நீ சர்ப்பமாவே போ அப்படின்னு எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. தமிழ்ல சர்ப்பம் அப்படின்னா பாம்புன்னு அர்த்தம். இந்த சாபத்தை கேட்டது எனக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு எப்படியாவது சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு அகத்தியர்கிட்ட கெஞ்சினேன். அப்பதான் அகத்தியர் சொன்னாரு, பெண் ஆசையினால உனக்கு கர்வம் தலைக்கேறி உன் முன்னாடி யார் நிக்கிறாங்கன்னே தெரியாம இப்படி நடந்துகிட்ட, யாருக்கிட்ட எப்படி நடக்கணும்னு வாழ்க்கையோட தத்துவமே உனக்கு தெரியல. அதனால நீ பூலோகத்துல போய் பாம்பா பெறப்படுத்து வாழணும். உன்னுடைய தலைமுறையில வரக்கூடிய யுதிஷ்டிர நீ நேருக்கு நேர சந்திப்ப. நீயும் யுதிஷ்டரும் மாறி மாறி கேள்வி கேட்கணும். அப்போ உங்களுக்குள்ள பல பதில்கள் பரிமாறப்படும். அந்த சமயத்துல வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற கேள்விக்கு உனக்கு தெளிவா விளக்கம் கிடைக்கும். அப்போ நீ மறுபடியும் மனித உருவத்துக்கு வந்து சொர்க்கத்தை அடைவ அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுத்தாரு. அப்புறம் அகத்தியர்ட்ட நான் கேட்டேன், என்னுடைய தலைமுறையில வரக்கூடிய யுதிஷ்டரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த காட்டுல இருக்கக்கூடிய யாராவது என்னை கொன்னுட்டா நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டேன். அப்பதான் அகத்தியர் சொன்னாரு, இந்த காட்டுல உன் முன்னாடி யார் வந்து நின்னாலோ அவங்க பலவீனமா ஆயிடுவாங்க, அவங்கள விட நீ பலசாலியா தான் இருப்ப, அதனால யுதிஷ்டிரரை சந்திக்கிற வரைக்கும் உனக்கு அழிவே கிடையாது அப்படின்னு அகத்தியர் சொன்னாரு. அதுக்கப்புறம் சப்ரிஷிகள் என்னை பள்ளக்குல இருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க.
தலைகீழ விழுந்துட்டு இருக்கும் போதே நான் பாம்பா பெறப்படுத்துட்டேன். இந்த காட்டுல வாழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த காட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள எனக்கு உணவாக்கிக்குவேன். இப்படிதான் என்னுடைய நாட்கள் போச்சு. யுதிஷ்டிரரே, உனக்காகத்தான் நான் இத்தனை வருஷங்களா காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு நகுஷன் தன்னுடைய கதையை சொல்லி முடிக்கிறாரு. அகத்தியர் சொன்ன மாதிரி யுதிஷ்டரும் நகுஷனும் நேருக்கு நேரா சந்திக்கிறாங்க. யுதிஷ்டர் கேட்கிறாரு நகுஷன்ட்ட, இந்த உலகத்துல வேதங்களை அதிகம் கற்றவர் நீங்க தான், ஒருத்தர் முக்தி அடையிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நகுஷன் சொல்றாரு, தானம், அன்பான வார்த்தைகள், சத்தியம், அகிம்சை இதெல்லாம் கடைபிடிக்கிற ஒரு மனுஷன் தான் முக்தி அடைகிறான் அப்படின்னு நகுஷன் சொல்றாரு. இப்ப நகுஷன் யுதிஷ்டர் கிட்ட கேள்வி கேட்கிறாரு, மனிதன் இறந்ததுக்கு பிறகு சொர்க்கத்துக்கு போறான், இல்லைன்னா நரகத்துக்கு போறான், அதுவும் இல்லைன்னா ஒரு தாழ்வான விலங்கா பிறக்கிறான், எந்த செயல்னால அவனுக்கு இந்த நிலைமை ஏற்படுது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு யுதிஷ்டர் சொல்றாரு, ஒரு மனுஷன் சோம்பேறித்தனத்தோட தன்னுடைய கடமையை சரியா செய்யாம இருந்தாலோ, கோபம், பெண்ணாசை, அறநெறிய பின்பற்றாமல் இருந்தாலோ, இந்த உலகை விட்டு வெளியேறின பிறகு மனித நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு விலங்காவோ இல்ல மறுபடியும் மனித பிறவி எடுத்து தன்னுடைய கடமைகளை அவன் எப்ப சரிவர செஞ்சு முடிக்கிறானோ அப்பதான் அவன் சொர்க்கத்தை அடைவான் அப்படின்னு யுதிஷ்டர் சொல்றாரு. இப்படி நகுஷனும் யுதிஷ்டரும் மாறி மாறி கேள்விகளை கேட்டுக்கிட்டு பதில்களை பரிமாறிக்கிட்ட பிறகுதான் நகுஷனுக்கு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற தாற்பரிகம் நல்லா புரியுது. அந்த சமயத்திலே அவர் பாம்பு உருவத்துல இருந்து மனுஷ உருவம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல தேவலோகத்துல இருந்து தேவர்கள் பூமாரி பொழிஞ்சு நகுஷனை தேவலோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த நகுஷன் தான் பரமபத ஆட்டத்துல இருக்கக்கூடிய பெரிய பாம்பு. உச்சிக்கே போனாலும் நகுஷன் கிட்ட சிக்கிட்டா ஆரம்ப இடத்துக்கே திரும்ப வந்துடணும். இதுதான் அகத்தியர் நகுஷன் கிட்ட சொல்லியிருக்காரு. உன் முன்னாடி யாரு வந்து நின்னாலும் அவங்களோட பலம் இல்லாமலே போயிரும் அப்படின்ற வரத்து கொடுத்தாரு. அதனாலதான் இந்த விளையாட்டுல நகுஷன் இருக்கக்கூடிய இடத்த அடைஞ்சிட்டா நம்ம விளையாட்டு முதல்ல இருந்து கிட்டத்தட்ட ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வர மாதிரி தான் இருக்கும். பாத்தீங்களா, ஒரு மனுஷனுக்கு பதவி உயர்வு கிடைச்சதும் மனப்போன போக்குல போய் ஆணவம் தலைக்கேறி கர்வத்துல அவரை செயல்பட வச்சது. தான் முன்னாடி இருக்கிறது அகத்தியர்னு கூட தெரியாம பெண்ணாசையினாலையும் பதவி மோகத்தினாலையும் காலை ஆட்டி உதைக்க வச்சது. நம்மள இன்னும் நிறைய பேர் இப்படிதான் இருக்கோம். பதவி கிடைக்கவும் எதுக்காக இங்க வந்தோம் அப்படிங்கிறதே மறந்துடுறோம். யார் ஒருத்தர் கோபம், பெண்ணாசை, பேராசை, கர்வம் இந்த மாதிரியான தீய குணத்துல தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்களோ அவன் மனுஷ நிலையிலிருந்து தாழ்ந்து ஐந்தறிவு உள்ள விலங்காகத்தான் பிறப்பான்.